கலைக்கல்லூரியின் அதிபர் பரத கலா வித்தகர் ஷாலினி நேரியூஸ் அவர்களே மற்றும் அங்கே பணியாற்றுகின்ற வயலின் வித்வான் திரு தேவராஜா அவர்களே, இசை ஆசிரியர் சங்கீத வித்வான் வசந்தன் பத்மலிங்கம் அவர்களே மற்றும் திரு நேரியூஸ் அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கின்ற பெரியார்கள், கலைஞர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, முதலில் ஷாலினி அவர்களை பற்றி சொல்ல நினைக்கின்றேன். அவர் பரத சூடாமணி திருமதி கௌசல்யா ஆனந்தராஜா அவர்களுடைய கலாலயத்திலே நாட்டிய கலையை கற்றுக்கொண்டு அனைத்துலக தமிழ்கலை நிறுவனத்தினுடைய பரீட்சைகளில் தோற்றி பரத கலா வித்தகர் பட்டம் பெற்றவர். அங்கே நான் சில காலம் ஆசிரியராக கடமை புரிந்திருக்கின்றேன். அப்போது கலாலயத்தில் என்னிடமும் கற்றுக்கொண்டிருக்கின்றார். இன்று ஒரு பெரிய நிறுவனத்தை இயக்கி அதிலே நாட்டியம் மட்டுமல்லாது சங்கீதம், அதாவது வாய்ப்பாட்டிசை, வயலின் இசை, மிருதங்க இசை, மெண்டலின் மற்றும் தமிழ் மொழி, ஆங்கில மொழி, பிரெஞ்சு மொழி போன்றவற்றையும் கற்றுக் கொடுத்து மாணவர்களை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு செல்லுகின்றார். அது எங்களுடைய தமிழ் சமுதாயத்துக்கு அவர் செய்கின்ற ஒரு மிகப்பெரிய பணி என்று எண்ணுகின்றேன். மற்றும் அந்தந்த ஆசிரியர்கள் மிகவும் சிறப்பாக கற்றுக் கொடுத்து இந்த நிகழ்ச்சியை மெருகூட்டி இருக்கின்றார்கள். அந்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் சொல்லிக்கொண்டு பெற்றோர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக்கொண்டு இது போன்ற நிகழ்ச்சிகளை இன்னும் அவர் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று வாழ்த்தி அன்புடன் விடைபெறுகின்றேன். நன்றி. இப்போது ஷாலினி அவர்களை கௌரவிக்க நினைக்கின்றேன்.
கௌரவிக்கப்படுகின்றார். நன்றி.